அத்திவரதர் என்பது காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலில் வைக்கப்பட்டுள்ள ஒரு முக்கியமான விஷ்ணுமூர்த்தியின் பெயர். இந்த அர்ச்சைமூர்த்தி சாதாரணமாக பொதுமக்களுக்கு காண கிடைக்காது. ஏனெனில் இது நீராழி மண்டபத்தில் 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் எழுப்பி வழிபாடு செய்யப்படுகிறது. அத்திவரதர் வரலாறு. மூலவரின் தோற்றம். புராணக் கதைகளின்படி காஞ்சிபுரத்தில் பல்லவ அரசர்கள் காலத்தில் அத்திமரத்தில், ஒரு வகை மரம், இந்த மூர்த்தி வடிவமைக்கப்பட்டது. இதை பல்லவ அரசர்களே பிரதிஷ்டை செய்து வழிபாடு நடத்தினர். நீராழி மண்டபத்தில் நிலை கொண்ட நிலை. 16ஆம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசு காலத்தில் இந்த மூர்த்தி எப்போதும் பூஜை செய்ய ஏற்றதல்ல என்று கருதி கோயிலில் உள்ள ஒரு நீர்த்தொட்டியில் நீராழி மண்டபம் மூழ்கடிக்கப்பட்டது. அதன் பதிலாக புதிய ஒரு இரும்பு மற்றும் கல் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு தினமும் பூஜை செய்யப்பட்டது. 40 ஆண்டுகளுக்கு ஒருமுறை திருவிழா. நீராழியில் இருக்கும் அத்திவரதர் 40 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டும் வெளியே எடுத்து வரப்பட்டு 48 நாட்கள் சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகிறார்கள். கடைசி முறை 2019 இல் அத்திவரதர் வெளியே எடுக்கப்பட்டு வெகு விமர்சையாக 48 நாட்கள் திருவிழா நடந்தது. அடுத்த முறை 2059 இல் இவரை தரிசிக்கலாம். அத்திவரதர் தரிசனத்தின் சிறப்பு. அத்திவரதரை பொதுவாக இரண்டு விதங்களில் வைக்கிறார்கள். சயன கோலத்தில், படுக்கை நிலையில் முதல் 24 நாட்கள். 2. நின்ற கோலத்தில், நில் நிலையில் மறு 24 நாட்கள். அத்திவரதரை தரிசிப்பதால் தீமைகள் நீங்கி ஆனந்தம் பெறலாம் என்று நம்பிக்கை. முக்கிய தகவல்கள். அத்திவரதரை தரிசிக்க 40 வருடம் காத்திருக்க வேண்டும் என்பதால் ஒவ்வொரு தரிசனமும் மிகவும் அபூர்வமானது. காஞ்சிபுரம் இதன் காரணமாக மிகப்பெரிய வைணவ தலமாக பார்க்கப்படுகிறது. நீரில் மூழ்க வைக்கப்பட்ட ஒரே பெருமாள் மூர்த்தி என்பதால் வினோதமான திருப்பணியையும் கொண்டிருக்கிறது. உண்மை மற்றும் புராணக் கதைகள். சில புராணங்களின்படி இந்த திருவுருவம் பல்லவ மன்னர்கள் காலத்தில் வடிவமைக்கப்பட்டது. மற்றொரு கதையின்படி இந்த திருவுருவத்தை தெய்வீகமாக விஸ்வகர்மா உருவாக்கியதாகவும் கூறப்படுகிறது. 2019 இல் நடந்த தரிசனம் மிகவும் பிரபலமாக நாடு முழுவதும் இருந்து கோடிக்கணக்கான பக்தர்கள் காஞ்சிபுரத்திற்கு வந்தனர். அத்திவரதரை தரிசிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறதா? 2059க்கு தயார் இருக்க வேண்டியதுதான்.